வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பீட்ரூட்டையும் மாசிக்கருவாடையும் பயன்படுத்தி எப்படி ஒரு கறி செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பீட்ரூட், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், தேசிக்காய், மாசிக்கருவாடு, கருவேப்பிலை, எண்ணெய், சீரகத்தூள், கட்டத்தூள், மிளகுத்தூள், கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் வந்து இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். மாசி கருவாட்டுக்கு சுடு தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவோம். ஊற விட்டுட்டு நாங்கள் இந்த பீட்ரூட், பச்சை மிளகாய் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இதை நாங்கள் இப்போ சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ துப்புரவு செய்து எடுத்துட்டேன். இனி 2-3 தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த பீட்ரூட், வெங்காயம், பச்சை மிளகாயை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. தொடர்ந்து பாருங்க. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி அடுப்புல வச்சு நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, உங்களுக்கு வெங்காயம், பீட்ரூட் எல்லாம் வதங்கக்கூடிய அளவு எண்ணெய் விட்டு கொள்றேன். இப்போ உங்களுக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு போட்டுக்கொள்றேன். பாருங்க, ஒரு தேக்கரண்டி கடுகு. கடுகு பொரிஞ்சு வருது. அப்படி பொரிஞ்சு வரைய கூட சீரகம் ஒரு தேக்கரண்டி. பாருங்க, கடுகு சீரகம் பொரிஞ்சிட்டுது. இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக் கொள்ளுவோம். அதோட வெங்காயத்தையும் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, வெங்காயம் வதங்கி வரைக்கும் நான் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவேன்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் அரைவாசி பதம் வதங்கி கொண்டு வந்துட்டு பாருங்க, கண்ணாடி மாதிரி வெங்காயத்தின் இது தெரியுது உங்களுக்கு. இப்போ அரைவாசி வதங்கி கொண்டு வந்துட்டு இப்படி வதங்கி கொண்டு வரைக்க நாங்கள் இதில் கட்டத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு தேக்கரண்டி எப்படி கட்டத்தூள் எடுத்திருக்கிறேன். கட்டத்தூள் எடுத்து நாங்கள் இந்த எண்ணெயில கிளறி நல்லா பொரிய விடணும். பாருங்க, நல்லா எங்களுக்கு பொரிஞ்சிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அதோட கலர் வந்து மாறிக்கொண்டு வந்து இப்படி மாறி வரைக்க நாங்கள் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்படி கலந்து விட்டுட்டு இதுக்குள்ள வந்து நான் இப்ப சீரகத்தூள் சேர்த்து கொள்ள போறேன். பாருங்க, தரை தட்டி ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள், ஒரு தேக்கரண்டி உப்புத்தூள், ஒரு காத்தேக்கரண்டி அப்படி மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். அடுப்பை வந்து நாங்கள் லோவில் விட்டுட்டு, லோ ஹீட்டில் விட்டுட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, இந்த எண்ணெயில எங்களுக்கு எல்லா மசாலாக்களும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்தாங்களா இந்த மாசி கருவாடு, இந்த கருவாடு இதுக்கு சேர்த்துக்கொள்வோம். நல்லா 2-3 தண்ணீரை அலசி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை கலந்து கொள்ளுவோம். வந்து நல்லா இந்த எண்ணெயில வதங்கக்கூடிய மாதிரி நாங்கள் கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்ப நாங்கள் நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இந்த எண்ணெயில வந்து எங்களுக்கு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, பாருங்க, எங்களுக்கு நல்லா இந்த கருவாடு, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரையக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த பீட்ரூட்டை சேர்த்துக் கொள்ளுவோம். பீட்ரூட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்ப நாங்கள் அடுப்பை கொஞ்சம் கூட்டிக் கொள்ளுவோம். இந்த நேரம் எங்களுக்கு உப்பு காணுமான நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி உப்பு காணாட்டி நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்க. இதுல அளவா இருக்கு உப்பு எல்லாம். இப்போ நாங்கள் உப்பு, உரைப்பு, எண்ணெயை குறைச்சி சாப்பிட்றது உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது.
உங்களுக்கு வந்து பீட்ரூட் கன நேரம் அவியணும் வந்து இல்லை, அரை அவியலா இருந்தாலே சாப்பிடலாம். நாங்கள் இப்படியே இதை ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அப்படி மூடி விட்டு கொள்வோம். மூடி இந்த எண்ணெயிலேயே எங்களுக்கு அவியணும். அப்படியே மூடி விட்டு அதுல இருந்து தண்ணி விட்டு எங்களுக்கு அவிஞ்சு கொள்ளும். இப்ப பாருங்க, நாங்கள் திறந்து பார்த்தா பாருங்க, எங்களுக்கு தண்ணி எல்லாம் விட்டு நல்லா இந்த பீட்ரூட் வந்து வதங்கி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னொரு கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். வதங்க விட்டா எங்களுக்கு இந்த பீட்ரூட் வந்து ஓரளவு முக்கால் பதம் அப்படியே அவிஞ்சிருக்கும். இந்த பீட்ரூட் வந்து நாங்கள் பச்சையாவே சாப்பிடலாம். இதுல வந்து உப்பு, உரைப்பு, பீட்ரூட் வந்து ஒரு இனிக்கிற தன்மை எல்லாம் இருக்கும். அப்ப அந்த கருவாடு எல்லாம் சேரைக்கு நல்ல ஒரு சுவையா இருக்கும். அதனால அவியல்லையே நாங்கள் இந்த பீட்ரூட்டை சாப்பிட்டு கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா வதங்கி ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம். பீட்ரூட்டை நாங்கள் சாப்பாட்டுல சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்ல வந்து நைட்ரேட்டுகள் அதிக அளவு உள்ளதால இரத்த குழாயை விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். இதனால இரத்த அழுத்தம் குறையும். இரும்பு சத்து அதிக அளவு இருக்கிறபடியா ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்து இரத்த சோகையை இல்லாம செய்யும். பீட்ரூட்ல நைட்ரேட்டுகள் அதிக அளவு இருக்கிறபடியா இரத்த ஓட்டத்தை சீர் செய்து நினைவாற்றலை தூண்டும். மலச்சிக்கலை இல்லாம செய்து, அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறபடியா மலச்சிக்கலை இல்லாம செய்யும். இதுல வந்து கலோரிகள் குறைவு, நீர்ச்சத்து நார்ச்சத்து அதிக அளவு இருக்கிறபடியா பசியை கட்டுப்படுத்தும். கர்ப்பப்பைய சுத்தப்படுத்துறதுக்கும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற பிரச்சனைகளை சீர் செய்யறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்கும். பீட்ரூட்டை சாப்பிட்றதால நம்மளோட தோலை மென்மையாகவும் அழகாகவும் வைத்திருக்கிறதுக்கும் உதவும். இந்த பீட்ரூட்டை பல்வேறு வடிவங்களில் நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். பீட்ரூட் சம்பல், சலாட், பீட்ரூட் வர, பீட்ரூட் பிரட்டல், பால் கறி அப்படி பல்வேறு வகையில நாங்கள் செய்து எங்களோட சாப்பாட்டுல சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இவ்வாறு செய்து சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தால் எங்களோட உடல்ல இருக்கிற நோய் தாக்கங்கள்ல இருந்து குறைவா வாரத்துக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.